அனைவருக்கும் வணக்கம். ஒரு கோவிலில் ஐந்து லிங்கங்களும் உண்டு. அது எவ்வாறு என்பதை அறிந்து கொள்வோமா? அதை அறிவதற்கு முன் காரணம், சிவலிங்கம் என்றால் என்ன? அருவும் உருவமான ஒரு திருமேனியாகும். அந்த அருவும் உருவமான திருமேனி ஐந்து இடங்களில் ஒவ்வொரு ஆலயத்திலும், சிவாலயங்களில் ஒவ்வொரு இடத்திலும் உள்ளது. அதை அறிந்து கொள்வதுதான் நமது முதலில் தலையாய கடமையாக இருக்க வேண்டும். அது என்னவென்றால், கோபுரம். அந்த கோபுரத்தின் மேல் அமைந்திருக்கக்கூடிய விமானமே ஸ்தூலலிங்கமாகும். அதற்கடுத்து சூட்ச்மலிங்கம். கருவறையே, கோயிலுடைய கருவறையே சூட்ச்மலிங்கமாகும். அதற்கடுத்து அதிசூட்ச்மலிங்கம். பலிபீடமே அதிசூட்ச்மலிங்கமாகும். இதற்கு இந்த பலிபீடம்தான் பஞ்சாட்சர எந்திரம். தெரிந்து கொள்ளுங்கள், தெரிவதில் தவறு இல்லை. காரணலிங்கம், கொடிமரம். இந்த கொடிமரமே பிரசாத பஞ்சாட்சரம். ஒவ்வொருத்தரும் நல்லா தெரிந்து அறிவுபூர்வமாக நம்ம சிந்திக்கும் போது நம்மளுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும், கிடைக்காதுன்னு கிடைக்கலனா. அடுத்து வரிசையாக சொல்லிட்டேன். அதாவது வந்து ஸ்தூலம், சூட்சுமம், அதிசூட்சுமம், காரணம், மகாலிங்கம். அது வந்து பஞ்சாட்சர எழுத்துல வந்து சி என்பதே இந்த மகாலிங்கமாகும். இதை நாம் உணர்ந்து அறிந்து வணங்கும் பொழுது நமக்கு வேண்டியது கிடைக்கும். இது பொதுவான இதைத்தான் எடுத்து கொடுத்திருக்கிறேன். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் என்பது நான் சொல்லவில்லை. இது பொதுவாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை அறிந்து அனைவரும் நலமுடன் வாழ்வோம். ஒரு கோபுரத்தை பார்க்கும்போது அது ஸ்தூலலிங்கம், அதில் இருக்கக்கூடிய விமான ஸ்தூலலிங்கம் என்று நாம் உணர வேண்டும். உணர்ந்தால் அன்றி சிவனுடைய முழு அனுகிரகத்தை நாம் பெறுவது கஷ்டம். அதற்கடுத்து வரிசையாக போகும்போது கோயில் கருவறைக்கு முதல்ல போயிட மாட்டோம். இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல் நான் வரிசைப்படுத்தியிருக்கேன். கருவறை என்பது தான் சூட்ச்ம இது, அதாவது சூட்ச்மலிங்கம். அந்த கருவறையை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ரைட்டா? அடுத்து வந்து அதிசூட்சுமம் அப்படிங்கிறது தான் பலிபீடம். அங்கே தான் பஞ்சாட்சரத்தினுடைய எந்திரம் இதாகுது. பஞ்சாட்சரத்தினுடைய எந்திரத்தினுடைய முக்கியத்துவம் அங்கதான் இருக்கு, எந்திரம். அடுத்து வந்து காரணலிங்கம். இந்த காரணலிங்கங்கிறது வந்து கொடிமரம்.
அந்த கொடிமரங்கிறது என்ன அப்படின்னா, அதுதான் பிரசாத பஞ்சாட்சரம். பிரசாதம்னா கோயிலுக்கு போய் நம்ம போய் பிரசாதம் வந்து அப்படி வாங்குறது பிரசாதம் கிடையாது. அந்த எழுத்து எது என்று அறிந்து கொள்ள வேண்டும். அதான் பிரசாத பஞ்சாட்சரம். அடுத்து வந்து மகாலிங்கம், அதே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லிங்கம். அந்த மகாலிங்கம் வந்து சி என்பதாகும். இதை அறிந்து நலமுடன் வாழ்வோம். என்றும் வையகம் சிறக்க வாழ்க வளமுடன். என்றும் உங்கள் நண்பன் ராஜா நல்லுகாமு ஜோதிடர். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி அவ்வாறு செய்தால்தான் இது போன்ற என்னுடைய காணொலிகளை நீங்கள் முழுமையாக காணலாம். நான் ஒரு ஜோதிடர். ஜோதிடத்தில் தான் ஆன்மீகத்தோடு தான் இணைந்தது தான் ஜோதிடம் ஒழிய ஜோதிடம் என்பது என்றும் தனியாக இயங்காது. ஆன்மீகத்துக்குள் ஜோதிடம் ஒளிந்திருக்கிறது. இப்பொழுது நான் சொன்னது ஜோதிடத்திற்குரிய ஒரு முக்கியமான கருத்து. அதை ஆன்மீகத்தில் முன்னோர்கள் இவ்வாறு வகுத்து வருகிறார். புரிந்தவர் ஜோதிடவர்கள் திறம்பட செயல்படுவார்கள், என்றும் வளமுடன் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.